ராம லக்ஷ்மணர்களை கடத்திச் சென்று காளிக்கு பலியிட முயற்சி நடக்கப் போவது பற்றி விபீஷணன் அறிந்ததும் அனுமானிடம் கலந்து ஆலோசித்தான். யுத்தம் தொடங்கியதிலிருந்து இரவு நேரத்தில் ஆஞ்சநேயர் ராமலக்ஷ்மணர்களுடைய பாதுகாப்பை தாமே ஏற்றுக்கொண்டிருந்தார். தம்முடைய வாளால் அவர்களுக்கு சயனிக்கும் இடத்தைச் சுற்றி ஒரு சிறு கோட்டை கட்டி யாரும் நுழைய முடியாதபடி காவல் காத்து வந்தார். அன்றைய தினம் மேலும் அதிக ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும் என்று இருவரும் ஏற்பாடு செய்து கொண்டனர். மாயாவிகளான ஐராவணன் மைராவணன் இருவரும் இதை எதிர்பார்த்தார்கள். ஆகவே அஸ்தமித்த சிறிது நேரத்திற்கெல்லாம் தங்கள் கைவரிசையை காட்டிவிட்டனர். வழக்கம் போல் அனுமான் வானர வீரர்களை கவனித்து வரச் சென்றிருந்தான். ஸ்ரீராமனும் லக்ஷ்மணனும் அங்கிருந்த ஒரு பாறையில் அமர்ந்து உரையாடிக் கொண்டிருந்தனர். சற்று தொலைவில் விபீஷணன், சுக்ரீவன் முதலானோர் தங்கியிருந்தனர். அரக்கர்களுடைய மாயையால் எல்லோரும் உறக்கத்தில் ஆழ்ந்துவிட்டனர். ஸ்ரீராமனும் களைப்பாக இருக்கிறதென்று பாறையில் படுத்துக் கொண்டார். பக்கத்திலிருந்த லக்ஷ்மணனும் படுத்து விட்டான். அரக்கர்கள் இருவரும் பாறையோடு ராமலக்ஷ்மணர்களை தூக்கிக் கொண்டு அதிசீக்கிரமாக பாதாள லோகத்தை அடைந்தனர். பாதுகாப்பு ஏற்பாடு.